நல்ல ஒரு வாடிக்கையாளர் வரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஜாதக ரீதியாக ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றில் நல்ல நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை தொடர்ந்ததாக ஒரு சிலருக்கு இந்த காதல் கைகூடும், சரிங்களா? அல்லது சும்மா இருக்கிறவங்களுக்கு இப்போதான் லவ் ஏற்படும், சரிங்களா? காதல் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் திடீர்னு காதல் தோன்றும். இல்லை ரொம்ப நாளாக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஒரு சிலருக்கு லவ் டு மேரேஜ், அந்த காதல் கல்யாணத்தில் வந்து நிறைவு பெறுகின்ற ஒரு அமைப்பும் ஏற்படும். தாராளமாக முயற்சிங்க, சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம என்ன பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாத பலனை தான் பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே அடிக்கடி சொல்கிறது மாதிரி மாத பலன் அப்படிங்கிற இந்த கோச்சார பொது பலன் அப்படிங்கிறது பத்து சதமானம்ங்க, சரிங்களா? அவ்வளோதான் அதோடைய வெயிட்டேஜ். ஆனாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம சொல்கிற ஒவ்வொரு பலனுக்கும், உதாரணத்துக்கு உங்கள் ஜென்ம ராசிக்கு ஒரு அஞ்சு ப்ரொடிக்ஷன் இந்த மாதத்துக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பலன் சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் இந்த தசாபுக்தி ஓடுதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் ஓடிடுச்சுன்னா குறிப்பிட்ட அந்த பலன் உங்களுக்கு வலுவாக நடக்கும், சரிங்களா? அதனால் அது ஒரு நாற்பது சதமானம் பலமாயிரும். ஆக இந்த புரிதலோடு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம் வாங்க, சரிங்களா? மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஓரளவுக்கு நல்ல மேன்மை பொருந்திய காலகட்டமாக அமைகிறது. சின்ன சின்ன விஷயங்களை தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது என்னங்கிறது பின்னாடி பார்த்துருவோம். பெரும்பான்மையாக நன்மைகள் உண்டு. முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக ஏழாம் இடமோ ரெண்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் திருமண அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். நல்ல ஒரு வாடிக்கையாளர் வரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஜாதக ரீதியாக ஏழாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் இந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவற்றில் நல்ல நகர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம்.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை தொடர்ந்ததாக ஒரு சிலருக்கு இந்த காதல் கைகூடும். சரிங்களா? அல்லது சும்மா இருக்கிறவங்களுக்கு இப்போதான் லவ் ஏற்படும். சரிங்களா? காதல் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, உங்கள் ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் திடீர்னு காதல் தோன்றும். இல்லை ரொம்ப நாளாக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். ஒரு சிலருக்கு லவ் டு மேரேஜ், அந்த காதல் கல்யாணத்தில் வந்து நிறைவு பெறுகின்ற ஒரு அமைப்பும் ஏற்படும். தாராளமாக முயற்சிங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல நீங்கள் நிறைய கவனம் செலுத்துவீங்க. நான் சொல்கிற இந்த நன்மைகள் எல்லாம் முதல் ரெண்டு வாரத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது, பிடிச்ச விஷயங்களுக்கு பயணங்கள் செய்கிறது, பிடிச்ச விஷயங்களுக்கு பிடிச்ச ஊருங்களுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தொலைதூர பயணங்கள் செய்வதுன்னு ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம். ஐந்தாம் இடம் அல்லது நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த ஏற்றங்கள் இன்னும் இன்னும் சிறப்பானதாக அமைவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமானது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. இதை தொடர்ந்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன ஏற்றங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஒரு சிலர் நட்பு வட்டாரங்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒரு சிலர் உடன்பிறப்புகள் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதம் முழுக்கவும் நண்பர்கள் கையிலிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை, யாரு கூப்பிடலான்னு தெரியல, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிடுங்க. நட்பு வட்டாரங்களால் நன்மைகள் உண்டு, நட்பு வட்டாரங்களால் ஏற்றங்கள் உண்டு. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஸோ அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நண்பர்கள் மூலமாக ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உதவிகள் கிடைக்கும். அதே போல் மகர ராசிக்காரங்க அவங்க குழந்தைகள் இருப்பாங்க பத்தியா, அவங்க குழந்தைகளுக்கும் சுப நிகழ்வுகள் நல்ல முறையில் நடக்கும். அவர்களினுடைய குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளுக்கு நடைபெறுகின்ற சுபகாரியங்களை கண்டு மகர ராசி பெற்றோர்கள் மன நிம்மதி பெறுவார்கள். ஜாதக ரீதியாக அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்டோ பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் பிள்ளைகளுக்கு நல்ல மன நிறைவு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம். இதனை தொடர்ந்ததாக பூர்வீகம், பூர்வீகத்திலிருந்து ஏதேனும் உங்களுக்கு வர வேண்டி இருக்கு, இல்லை பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் வழக்குகளில் மாட்டிக்கிச்சு அது போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதுல இருந்தெல்லாம் ஒரு ரிசல்ட் கிடச்சி பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ஒரு சில மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உண்டு. அதுலேயும் குறிப்பாக ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் யாருக்கு ஓடுதோ அவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் கைகூடி வருவது மாதிரியான நல்ல காலகட்டம். ஐந்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடக்குதுன்னா வலுவாக கிடைக்கும். அதில் ஒன்றும் கவலைப்படுறதுக்கான அவசியம் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த மிக கடுமையான கசப்புக்கள் குறையும். கணவன் மனைவி உறவில் ஆரோக்கியம் மேம்படுகின்ற, அந்யோன்யம் மேம்படுகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அந்த விதத்துல இது ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அன்பர்களே. தொட்டதெல்லாம் துலங்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல்தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோக இடமாற்றங்களுக்காக யாரேனும் முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் முயற்சிக்கலாம். ஆனால் டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிற இடம் ஒன்றுக்கு ரெண்டு முறை நல்ல இடமாங்கிறத மட்டும் செக் பண்ணிங்க. ஏன்னா அஷ்டமாதிபதியால் இந்த காலகட்டம் உங்களுக்கு இடமாற்றம் கிடைக்குது. அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம், பார்த்து பண்ணணும். ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ மூணாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக கிடைக்கும், தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த உயர்கல்வியில கொஞ்சம் டல் அடிப்பீங்க. கொஞ்சம் பிடிச்ச கோர்ஸ் கிடைக்காம தடுமாற்றம் அடையலாம், இல்லை பிடிச்ச காலேஜ் கிடைக்காம தடுமாற்றம் அடையலாம், இல்லை ஒரு ப்ரெஷருக்கு பிறகு உட உயர்கல்வியில உட்கார்ற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி அதே போல் உயர்கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கிற நண்பர்களும் கொஞ்சம் டல் அடிக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உயர்கல்வியில கொஞ்சம் மந்த நிலை அல்லது தேக்க நிலை ஏற்படும் வாய்ப்பு மிக அதிகம். அதை பார்த்துருக்கணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது தகப்பனாருக்கு உங்களோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஸோ தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலகட்டம் கொஞ்சம் பிரச்சனை பண்றது மாதிரியான ஒரு காலகட்டம். ஸோ தகப்பனார் அமைப்புகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிடணும். அதுவும் குறிப்பா எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ரொம்ப கவனமாக நிதானமாக நடந்துக்கிடணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? மற்றபடி மகர ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொதுவாகவே நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. நன்றாக இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தொழில் செய்கின்ற அன்பர்கள் மட்டும் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக பெரிய முதலீடுகளை உள்ள போட்டுறாதீங்க. அப்படியே நிதானமான முதலீடுகளை போடுங்க. ஆனால் வருமானம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அந்த கடைசி ரெண்டு வாரத்துல மட்டும் முதலீடுகளை அதிகமாக போட்டுறாதீங்க, பார்த்துருந்துங்க. சரிங்களா? மற்றபடி மகரத்திற்கு இது ஒரு சிறப்பான மாதம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.